உலகாளும் சண்முகா முருகா முருகா. ஆ ஆ உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே.
தோலத்தியால் அப்பினால் ஒப்பிலாதுற்ற தோளுக்கை காலுற்ற குடிலூடே.
தோலப்பியால் அப்பினால் ஒப்பிலாதுற்ற தோளுக்கை காலுற்ற குடிலோடே.
சோர்வற்று வாழ்வுற்ற தாழ்பற்றி வேகைக்கு வேதித்த சூலத்தன் அணுகாமுன்.
சோர்வற்று வாழ்வுற்ற கால் பற்றி ஏகைக்கு வேதித்த சூரத்தன் அணுகாமும்.
கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தடை பட்டு வீழ்வித்த கொலை வேல.
கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தொடே பட்டி வீழ்வித்த கொலைவேலா.
கோதற்ற பாதத்திலே பத்தி கூர் புக்தி கூர்கைக்கு நீ கொன்றாருட்டாராய்.
கோலத்த பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூகைக்கு நீ கொற்ற அருளாராய்.
புக்தி கூர்கைக்கு நீ கொன்றாருட்டாராய்.
ஆகத்தை ஞானத்துளோ திக்கு வானத்த ஆவிக்குள் வாழ்விக்கு மடியாதே. ஆலித்து மூலத்தொடே உட்கொள்ளாதிக்குமாம் வித்தையாமத்தை அருளோனே. சேலத்த வேலத்த நீரத்தை மேலித்த தோழக்கண் மாறிக்கு மணவாளா. நீரத்த நீதிக்குள்ளே பக்தி கூர் பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே.
கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தடை
கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தொடே பட்டு வீழ்வித்த கொலைவேலா.
கோதற்ற பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய்.
கோலத்த பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீரத்த நீதிக்குள்ளே
பக்தி கூர் பக்த சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. ஏ ஏ
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்று. தோல் அத்தியால் என துவங்கும் பொது திருப்புகழ். தோல் அத்தியால் அப்பினால் ஒப்பிலாது உற்ற தோளு கை கால் உற்ற குடிலூடே. தோலாலும் எலும்பினாலும் அப்பினால் நீராலும் ஒப்பில்லாத வகையிலே அமைந்துள்ள தோள் கை கால் இவை கூடிய குடிசையாம் உடலிடத்தே சோர்வற்று வாழ்வுற்ற கால் பற்றி ஏகைக்கு வேதித்த சூலத்தன் அணுகாமுன். தளர்ந்து போதல் இல்லாது நான் வாழ்ந்திருக்கும் காலத்தில் பற்றி என்னை பிடித்து ஏகைக்கு செல்வதற்கு அல்லது நல்வாழ்வு தரும் உனது கால் திருவடியை பற்றி நான் என் வாழ்நாளை செலுத்துவதற்கு அல்லது வாழ்வு தரும்படியான வழியை நான் பற்றி என் வாழ்நாளை செலுத்துவதற்கு வேதித்த என் மேல் மாறு கொண்ட பகைமை பூண்ட சூலத்தன் திரிசூலத்தை ஏந்தின யமன் என்னிடம் நெருங்கி வரும் முன்பாக கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர் கொத்தொடே பட்டு வீழ்வித்த கொலை வேலா. கோலத்தை தனது உருவை கடலிலே மாமரமாக சேர்ப்பித்த சூரன் கொத்தொடே பட்டு தன் குலத்தாருடன் அழிந்து விழச் செய்த கொலைத்தொழில் வல்ல வேலாயுதனே, கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புக்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள் தாராய். குற்றமற்ற உனது திருவடியிலே பக்திமிக்க புக்தி மிகுதருக்கு நீ வெற்றி தருவதாம் திருவருளை எனக்கு தந்தருளுக. ஆலத்தை ஞாலத்துளோர் திக்கு வானத்தர் ஆவிக்கள் மாழ்வித்து மடியாதே. கடலில் எழுந்த ஆலகால விஷத்தை பூமியில் உள்ளோர்களும் பல திசைகளில் இருந்தவர்களும் வானில் இருந்தவர்களும் தத்தம் உயிர் மாண்டு இறந்து படாமல் ஆலித்து மூலத்தொடே உட்கொள் ஆதிக்கும் ஆம்பித்தையாம் அத்தை அருள்வோனே. ஆலித்து கழித்து நடித்து அடியோடு முழு விஷத்தையும் உட்கொள் ஆதிக்கும் உட்கொண்ட ஆதிமூர்த்திக்கும் ஆம் வித்தையாம் அத்தை ஆகும் வித்தையாகின்ற அதை ஏற்றதான உண்மையான ஞானமாகிய அந்த பொருளை உபதேசித்தவனே. சேலொத்த வேலொத்த நீலத்து மேலிட்ட தோதக்கண்மானுக்கு மணவாள. சேல்மீன் போன்றதும் வேலாயுதம் போன்றும் நீலோற்பல மலருக்கும் மேலாகவும் உள்ளதும் தோதக்கண் உனக்கு காமவருத்தம் தந்ததுமான கண்களைக் கொண்ட மானனைய வள்ளிக்கு மணவாளனே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர்பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. குற்றமில்லாத நீதி நெறியிலே பொருந்தி நிற்கும் பக்தி மிக்க பக்தர்கள் உன்னை போற்றி வழிபட அவர்களை வாழ்வித்த பெருமாளே, திரிசூலத்தை ஏந்தின யமன் என்னிடம் நெருங்கி வரும் முன்பாக குற்றமற்ற உனது திருவடியிலே பக்தி மிக்க புக்தி மிகுதற்கு நீ வெற்றி தருவதுமான திருவருளை எனக்கு தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.